Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். தீபாவளி ஸ்பெஷல் ஸ்வீட் ரெசிபிங்க. இது நம்ம சின்ன வயசில் பெட்டி கடைகளெல்லாம் கிடச்சி நம்ம வாங்கி சாப்பிட்ருப்போங்க. வெள்ளை எள்ளு மிட்டாய்ங்க ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுங்க எள்ளு. நம்ம அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். நாட்டு சர்க்கரை கூட சேர்ந்து சாப்பிட்றதுனால குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரை அனைவருமே இந்த எள்ளு மிட்டாயை விரும்பி சாப்பிடுவாங்கங்க. வாங்க இப்போ நம்ம எள்ளு மிட்டாய் செய்ய என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி ஒரு கப் வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு எள்ளு வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு கப் நாட்டு சர்க்கரை, கால் டம்ளர் தண்ணி, நெய் ரெண்டு ஸ்பூன், உப்பு ரெண்டு பிஞ்ச், ஏலக்காய் தூள் வாசனைக்காக சிறிதளவு. வாங்க இப்போ நம்ம முதல்ல அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கலாம். அந்த வாணலில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப் வெள்ளை எள்ளை வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்குங்கன்னா, வறுத்த பிறகு தான் நம்ம எள்ளு மிட்டாய் செய்ய முடியும். அதில் இருக்கிற பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக வறுத்துக்கணுங்க. அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சு வறுக்கணும். அப்போ தான் நமக்கு எல்லா பக்கமும் நல்லா கரெக்டாக பொரிஞ்சு வரும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தீஞ்சிர வாய்ப்பு இருக்குது. அதனால் கரெக்டாக பக்குவமாக எள்ளை வந்து நம்ம வறுத்தெடுக்கணுங்க. அது நல்லா வெடித்து வருங்க. வெள்ளை எள்ளுங்கிறதுனால பிரச்சனை இல்லை, அது கலர் மாறுறது நம்மளால் பார்க்க முடியும். கருப்பெள் வந்து நம்மளால் பார்க்க முடியாது. அப்படி நீங்கள் கருப்பெள் வறுத்து செய்கிற மாதிரி இருந்தால் அதில் கொஞ்சம் வெள்ளை எள்ளு ஆட் பண்ணிவிட்டு வறுத்தீங்கன்னா வெள்ளை எள்ளு வறுபடுறதை வச்சு கருப்பெள்ளு வறுபட்டிருக்கும் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சலாம். இப்போ நல்லா எள்ளு வறுபட்டுருச்சு பாருங்கள். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக வறுபட்டு வாசனையும் சூப்பராக வந்துருச்சு. இதை எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு கொட்டி ஆற விட்டுக்கலாங்க. அதுக்குள்ளேயே வாங்க நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு ஒரு அடுப்பில் வந்து அடிகனமான வாணல் வச்சுக்கிங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப் நாட்டு சர்க்கரையை ஆட் பண்ணிக்கிங்க. அது கூட ஒரு கால் டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு சர்க்கரையும் தண்ணியும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா கரையுங்க. கரைஞ்சதுக்கு அப்புறமா அடுப்பு ஆன் பண்ணணுங்க. இப்போ நான் இன்னும் அடுப்பு ஆன் பண்ணலை, நல்லா கரைக்கிறேன். உங்கள்கிட்ட வெல்லத்தில் ஏதாவது உங்களுக்கு தூசி மண் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி கரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் ஒரு ரெண்டு பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். எந்த ஸ்வீட் செஞ்சாலும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணணும். வாசனைக்காக ஏலக்காய் தூளும் ஆட் பண்ணிட்டேங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கிறேன். அடுப்பு ஆன் பண்ண பிறகு ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு மிதமான தீயில வச்சு நீங்கள் பாகு காய்ச்சிங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா டக்குன்னு பாகு வந்து முறிஞ்சிரும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பதத்துக்கு போதும். நமக்கு பக்குவமான பதம் வேணும்னா நம்ம மிதமான தீயில வச்சு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ ஓரலாக நீங்கள் கிளறப்பயே கெட்டிப்பட ஆரம்பிக்கும். இப்போ லைட்டாக கெட்டியாக வந்திருக்கு. இதை எடுத்து நான் ஒரு கிண்ணத்தில் தண்ணியில் விட்டு செக் பண்ணி பார்க்குறேன். இதை எடுத்து உருட்டுனா நம்ம கரெக்டாக உருட்டுற அளவுக்கு வரணும். அப்போ தான் நமக்கு பாகு ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். இது இன்னும் உருட்டுற மாதிரி வரல. இன்னும் கொஞ்சம் நேரம் கிண்டணும். அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா கிண்டி விடுங்க. இப்போ இன்னொரு அதே இதை எடுத்து ஒரு பாத்திரம் தண்ணியில் விட்டு பார்க்கலாம். இப்போ நான் உருட்டி காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா உருளுது. இந்த அளவுக்கு உருண்டா போதும். இந்த மாதிரி பதத்தில் நீங்கள் நம்ம வறுத்து வச்சுருக்கிற எள்ளை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிங்கன்னா முட்டாய் நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ வாங்க நம்ம ஆட் பண்ணிக்கலாம் வறுத்த எள்ளை. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சிங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. பாகு காய்ச்சுற வரையும் லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள்.
இப்போ நான் எள்ளு நல்லா பாகு கூட நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சிங்க. இப்போ இது கரெக்டான பதம். நான் ஒரு பட்டர் பேப்பர் விரித்து வச்சுருக்கேன். நீங்கள் தட்டில் ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தால் கீழே வெண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் ட்ரை பண்ணுங்கள். நான் பட்டர் பேப்பரில் போடுறதுனால எதுவுமே நான் தடவாத யூஸ் பண்ணுறேன். இப்போ இதை நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் நீங்கள் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ரவுண்ட் ஷேப்பில் தான் இந்த மாதிரி ஈவனாக எல்லா பக்கமும் வர மாதிரி இப்போ ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஓரங்களெல்லாம் நல்லா கரெக்ட் பண்ணிக்கிங்க. கரெக்ட் பண்ணிவிட்டு அந்த சூடு ஆரங்காட்டியுமே நீங்கள் வந்து அதில் உங்களுக்கு என்ன ஷேப் தேவையோ அந்த மாதிரி கோடு போட்டு வச்சுக்கணும் கத்தியை வச்சு. நான் இன்றைக்கி ஸ்கொயர் ஷேப்பில் தான் போடுறேன். அதனால் இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட்டம் போட்டு வச்சுக்கிறேங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம ஆறணுன்னா ஒரு ஒரு மணி நேரம் ஆறிச்சுன்னா நல்லா இறுகி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம நல்லா ஈஸியாக இருக்க முடியும். நல்லா இறுகிடுச்சுன்னா நம்மளால் கட் பண்ண முடியாது. அதனால தான் இப்போயே கட் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் நல்லா ஆற விடுங்க. இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ பாருங்கள், ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக எம்மியாக வந்திருக்கு. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது, சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருந்ததுங்க. இப்போ நான் உடச்சி காமிக்கிறேன் எவ்வளோ ஈஸியாக உடையுதுன்னு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக எம்மியான பெட்டி கடைகளில் கிடைக்கக்கூடிய எள்ளு மிட்டாய் வந்து ரொம்ப ஆரோக்கியமான ஹெல்த்தியான முறையில் நம்ம வீட்டிலேயே செஞ்சாச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.